G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே அமைந்துள்ளது திருநாவலூர் ஊராட்சி. இந்த பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் திருநாவலூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதே அரசு பள்ளியில் ஜெய்சங்கர் என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் சில மாணவர்களை சாதிய வன்மத்தோடு தாக்கியது தொடர்பாக ஏற்கனவே இவர் மீது புகார் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஆசிரியர் ஜெயசங்கரின் பெயரை வைத்து பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் கிண்டல் செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இதை தெரிந்து கொண்ட ஆசிரியர் ஜெய்சங்கர் பனிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பிரிவில் படித்து வந்த மாணவர் ஒருவரை மடக்கி பிடித்திருக்கிறார். அந்த மாணவனை அனைவரது முன்னிலையிலும் நிறுத்தி, நீதானே என்ன ஜெய்சங்கர்னு கூப்பிட்ட, உனக்கு அவ்வளவு திமிரா என கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த மாணவன் மறுப்பு தெரிவித்த போதும் சாதி பெயரை சொல்லி செருப்பு காலால் எட்டி உதைத்திருக்கிறார். இதனால் அந்த பள்ளி முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவன் தன்னை அனைவரது முன்னிலையிலும் சாதி பெயரை சொல்லி சரமாரியாக தாக்கியுள்ளார் என தனது பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். இதை கேட்டவுடன் அரசு பள்ளிக்கு விரைந்த பெற்றோர் பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம், எனது பிள்ளையை ஜெயசங்கர் என்ற ஆசிரியர் சரமாரியாக தாக்கியுள்ளார், சாதி பெயரை சொல்லி அவமானப்படுத்தியுள்ளார் என புகார் அளித்தனர். ஆனால் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட தலைமை ஆசிரியர் ஜெய்சங்கர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் மேலும் ஆத்திரமடைந்த பெற்றோர் ஊர் மக்களுடன் சேர்ந்து பள்ளியை முற்றுகையிட்டு ஜெய்சங்கருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் சம்பவ இடத்திற்கு வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் போராட்டக்காரர்களை சமாதானம் செய்தனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் உளுந்தூர்பேட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பள்ளியில் நேரில் சென்று விசாரணை செய்து வருகிறார். அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனை சாதி பெயரை சொல்லி தாக்கிய சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தம்பி என் தம்பி வந்து டுவெல்த்து படிக்கிறான். கவர்மெண்ட் ஹையர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் திருநாவலூரில் படிக்கிறான். நான் அவனோட அக்கா, இவங்க அவங்க அம்மா. தம்பி தம்பியை வந்து ஸ்கூல்ல சார் அடிச்சிட்டாங்கன்ட்டு ஃபோன் வந்துருந்துச்சு. அதனால எங்க அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் நெய்வேலியிலேருந்து இங்கே வந்தோம். வந்துட்டு என்னன்னு என் தம்பி வெளியில நிற்கிறான், என்ன நாலு பசங்க பிடிச்சி வச்சிருக்கானுங்க, என்னடா தம்பின்னு பார்த்தா அவன் ட்ரெஸ் எல்லாம் கட்டி சட்டையை கட்டி பார்த்தா முதுவெல்லாம் சிவந்து போயிட்டு அப்படியே செக்க செவன்னு சிவந்து போய் நல்லா பதிஞ்சு போயிருக்கு. என்னடா நீ என்னடா பண்ண, ஏன் உன்னை சும்மா இருக்கும்போது சார் ஏன் அடிச்சாங்கன்னா, நான் ஒண்ணுமே பண்ணல, வேற யாரோ கூப்பிட்டதுக்கு பேரை கூப்பிட்டதுக்கு அவங்க வந்து இத மாதிரி நேரா வந்து அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க மே மேக்ஸ் சாரு, நான் ஆர்ட்ஸ் குரூப்பு, என்ன வந்து கிளாஸ் ரூம்ல வந்து பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வெளில வராரு, ஆஹ் அசிங்கமா சொல்லி கேஸ்ட்டை பத்தி பேசி தகாத வார்த்தையை பேசி கூப்பிட்டுட்டு வராரு. அவரு எம்பிசி, அதனால தகாத வார்த்தை பேசி கூப்பிட்டுட்டு வராரு வெளியில. நான் ஒண்ணுமே பண்ணல சார். ஏன் ஏன்னா உங்களெல்லாம் ஒன்னா விட்டதால தானே அவ்வளவு திமிராகி போச்சு, என்ன பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீங்க வந்து வளர்ந்துட்டீங்களா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருந்து சமத்தி அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு சப்பல் காலாலே அவனை உதச்சி புறம்போக்கு புறம்போக்குன்ற வார்த்தையை தகாத வார்த்தையை ரெண்டு மூணு வாட்டி அந்த அவர் மென்ஷன் பண்ணி அந்த சார் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லஞ்ச் வரைக்குமே அவனை வெளில விடாம, அவன் ஆர்ட்ஸ் குரூப் பையன், இவங்க மேக்ஸ் சாரு, லஞ்ச் வரைக்குமே அந்த கிளாஸ் பையனை உள்ள வந்துட்டு அடிச்சு அவன் வந்து வெளியில வந்து லஞ்ச் பீரியடுக்கு அப்புறம் வெளில வந்துட்டு நான் உயிரோட இருக்க மாட்டேன், இவரு இது மாதிரிலாம் பேசினாரு, ஸ்கூல்ல நாங்க கேட்க வர்றது என்னன்னா, அவனே தப்பு பண்ணியிருந்தா கூட அவனை கூப்பிட்டு போயிட்டு ஹெட் மாஸ்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். இல்லையா பேரண்ட்ஸ் கால் பண்ணி உங்க பையன் இப்படி பேசுறான்னு சொல்லியிருக்கணும். அடிச்சதும் தப்பு தான், சப்பல் காலால ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சதும் தப்பு தான், அதுலயும் புறம்போக்குன்ற வார்த்தை பேசியிருக்க கூடாது. ஆஹ் இத மாதிரி தேவை சொல்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, அசிங்கமான வார்த்தையை பேசி கேஸ்ட மட்டுமே மென்ஷன் பண்ணி பேசுனது தப்பு தான். அதனால அவன் சூசைட் அட்டன் பண்ண போறான்னு நிக்கிறான். அந்த சார் மேல தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அவன் உயிருக்கு யார் பொறுப்பு? அங்க உள்ள போனானே அங்க இருக்கிற எல்லா பசங்களுமே சொல்றாங்க, சார் வந்து மேல இருந்து சேட்டை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க, நாங்க பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொல்றாங்க.
படியில இருந்து சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க.
அங்க இருக்கிற டீச்சர்ஸும் சொல்றாங்க, அதை இழுத்துட்டு வந்தாங்க, நான் பார்த்தேன் சார் அடிக்காதீங்க நான் சொன்னோம் அப்படின்னு டீச்சர்ஸும் சொல்றாங்க. அவன் நான் இனிமேல் ஸ்கூல் போக மாட்டேன், நீ என்னை எங்க கூட்டு போச்சாலும் சாவதான் போறேன், இனிமேல் என்னால ஸ்கூல் பக்கம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் தம்பி.
அசிங்கமா இருக்கு.
அதனால அவனுக்கு மூச்சு விட முடியல. அவன் அடிச்ச உடனே குனிஞ்சிருப்பான் போல, மூச்சு விட முடியல. மூச்சு விட முடியாம இருந்ததால ஜிகே உளுந்தூர்பேட்டை ஜிஹெச் கூட்டு வந்துட்டோம்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.